ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். என்ன காய்ஸ், நம்ம டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வின் பண்ணியிருக்கோம். வின் பண்ண சந்தோஷத்தை கொஞ்சம் செலப்ரேஷன் பண்ண விடாமல் ஒவ்வொருத்தராக ரிட்டையர் ஆகிட்டு இருக்காங்க. First Rohit Sharma retire, Virat Kohli retire ஆனார். இப்போ பார்த்தீங்கன்னா சார் ரவீந்திர ஜடேஜா அவரும் அவரோட டி டுவெண்ட்டி இதோட நான் விளையாட மாட்டேன் இந்தியாக்காகன்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஒவ்வொருத்தராக போயிட்டுருக்காங்க. ரொம்பவே வருத்தமாக இருக்குது. யார் தான் டி டுவெண்ட்டி இதுக்கு மேலே விளையாட போகிறாங்கன்னு ஒரே சந்தேகமாக இருக்குங்க. ஏன்னா இந்தியா அணி இப்போ வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோ ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு ஒன் ஹவர் முன்ன ரவீந்திர ஜடேஜா அவரும் நானும் இந்த மாதிரி டி டுவெண்ட்டி சர்வதேச இதுக்கு மேலே விளையாட மாட்டேன், ஓடிஐ டெஸ்ட்டில் நான் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரவீந்திர ஜடேஜாவும் இவங்க ரெண்டு பேரும் மாரி அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா இந்த வேர்ல்டு கப் சீசனில் ஒன்றா சரியாக பண்ணாமல் இருக்கலாம். பட் இந்திய அணிக்கோசரம் நிறைய நல்ல நல்ல இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. பேட்டிங்லையும் சரி போலிங்லையும் நல்லா போட்டிருக்காரு. பட் அவர் ரிட்டையர் ஆகிருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவருக்கும் வயசு ஆகுதுனால அவர் அலௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனால் அவர் ஓடிஐ டெஸ்ட் மேட்ச்சில் அவரை பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் தான் ரவீந்திர ஜடேஜா. அவர் போயிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரவீந்திர ஜடேஜாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், நல்ல லெஃப்ட் ஆர்ம் சூப்பர் ஃபார்மில் இருக்கிற லெஃப்ட் ஆர்ம் ஆல்ரவுண்டர். கண்டிப்பாக அவர் இந்திய அணி கரெக்டாக பொருத்தமாக இருப்பார் ரவீந்திர ஜடேஜா இடத்துக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றி பெற்றுச்சுங்க. அது மூலிமா இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு கோடி பரிசு கொடுத்துருக்காங்க பிசிசிஐ. நீங்கள் கேட்கலாம், வேர்ல்டு கப்போட வின்னிங் ஃபஸ்ட்டு ப்ரைஸே இருபது கோடி தாங்க நீங்கள் நினைக்கலாம். பட் பிசிசிஐ எப்படி சொல்கிறது, இந்த உலகத்திலே நம்பர் ஒன் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பணக்கார நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணி தான், இந்தியா கிரிக்கெட் டீம் தான், கிரிக்கெட் வாரியம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு காசே இல்லைங்க. நூற்றி இருபத்தஞ்சி கோடி பரிசாக கொடுத்துருக்காங்க இந்திய அணிக்கு. ரொம்ப பெ பெரிய விஷயம். ஏன்னா இருபது கோடி தான் முதல் பரிசு, அதோட ஒரு ஆறு ஏழு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. பரவாயில்ல, இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும் கண்டிப்பாக பிளேயருக்கு. நீங்கள் சொல்லலாம் நூற்றி இருபத்தஞ்சி கோடி எல்லாம் ஒரே பிளேயருக்கான்னு கேட்காதீங்க. அப்படி இல்லை, அங்கே விளையாடின பதினஞ்சு பிளேயருக்கும் சப்போர்ட் ஸ்டாஃப், கோச் எல்லாருக்குமே அந்த நூற்றி இருபத்தஞ்சி கோடி டிவைட் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல பிசிசிஐ கொடுத்துருந்தாலும் பட்டு ஒரு ஊக்கத்தொகை மாரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்குது, ரொம்ப வருஷம் கழிச்சு இருக்கிறதுனால இந்த தொகையை கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, அதனால் நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க, அதுக்கான ஊதியத்தை தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இது மூலமாக இந்திய அணி வின் பண்ணியிருக்குங்க வேர்ல்டு கப். ஆனால் நிறைய பேர் ரிட்டையர், மூணு பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க டி டுவெண்ட்டி இதில் இதுலேருந்து. இதுக்கப்புறம் யார் வேறு வருவாங்கன்னு பக்கு பக்குன்னு இருக்குது. அதனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல ஒரு டீம் செட் பண்ணுற சுச்சுவேஷன் வந்துச்சுங்க. ஏன்னா ரோஹித், விராட் கோலி இல்லாமல் எப்படி விளையாடுவாங்க கேட்கும்போது ஒரே பயமாக தான் இருக்குது. இப்போ டீம் செட் பண்ணோம். ஏன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வேர்ல்டு கப் வந்து கண்டிப்பாக அதில் இந்திய அணி நல்ல ஒரு அணியாக இப்போ இருந்தே ட்ரைன் அப் பண்ணால் தான் வேலை ஆகும் நான் நினைக்கிறேங்க. எத்தனை பேர்லாம் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா டி டுவெண்ட்டி இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இருக்குது, உங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.